அனைவருக்கும் வணக்கம். இப்போ கலை திருவிழா போட்டி பார்த்திங்கன்னா ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு பள்ளி அளவில் மட்டும்தான் போட்டி நடைபெறும். மற்றபடி வட்டார அளவில், மாவட்ட அளவில், மாநில அளவில் பார்த்திங்கன்னா மா அவசியம் இல்லை. ஸோ பள்ளி அளவில் நடைபெறதை நம்ம அதோடைய வீடியோஸோட ஃபோட்டோஸ் அதோடைய லிங்க்கை மட்டும் ட்ரைவில் காப்பி பண்ணி அந்த லிங்க்கை நம்ம எம்இஸில் அப்டேட் பண்ணால் போதுமானது. ஸோ அப்போ அந்த லிங்க்கை எப்படி நம்ம வந்து ட்ரைவில் வந்து லிங்க்கை க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு நம்ம மொபைலில் இருக்கிற ட்ரைவை ஓப்பன் பண்ணிக்கலாம். சிஸ்டத்தில் இருந்தீங்கன்னா சிஸ்டத்தில் இருக்க ட்ரைவை ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் ட்ரைவை ஓப்பன் பண்ணதும் மேலே கார்னரில் வந்து உங்கள் மெயில் ஐடியோடைய அந்த ப்ரொஃபைல் வந்து காமிக்கும். ஸோ எந்த மெயில் ஐடியில் இருக்குது அப்படின்றத மட்டும் நீங்கள் பார்த்துக்கலாம். வேணும்னா மெயில் ஐடி இந்த இடத்த நீங்கள் டச் பண்ணியும் என்ன பண்ணிக்கலாம்னா, வேறு மெயில் ஐடி தேவை அப்படின்னா நம்ம சேஞ்சஸும் கொடுத்துக்கலாம். ஸோ அதை கொடுத்துட்றோம். கொடுத்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நமக்கு ஓப்பன் ஆகும். ஆல்ரெடி இதில் ஏதாச்சும் நம்ம ஃபைல்ஸ் வச்சுருந்தோன்னா விசிபிள் ஆகும். நான் எதுவும் ஃபைல்ஸ் வச்சில்ல, அதனால் எம்டியாக இருக்குது. ஃபஸ்ட்டு கீழே பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு நியூன்னு இருக்கும், அதை டச் பண்ணும். இதை டச் பண்ணதும் folder, upload, scan, Google sheet இது எல்லாமே இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணிக்கிறீங்க. ஸோ அந்த ஃபோல்டரில் கலை திருவிழா அப்படின்னு போட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டு டைப் பண்ணிவிட்டு இங்கே கீழே வந்து க்ரியேட் இருக்கு இல்லைங்களா, அந்த க்ரியேட்டை டச் பண்ணணும். இப்போ நமக்கு கலை திருவிழான்னு ஒரு ஃபோல்டர் க்ரியேட் ஆகிடுச்சு. திரும்ப அந்த ஃபோல்டரை நம்ம டச் பண்ணணும். ஃபஸ்ட்டு ப்ளஸ்ஸு நீவை கொடுக்குறோம், ஃபோல்டர் கொடுத்துக்கிறோம், கலை திருவிழா நேம் கொடுத்துக்கிறோம். கொடுத்த பிறகு கலை திருவிழாவை டச் பண்ணுறோம். கலை திருவிழா டச் பண்ணோம், திரும்ப அதுக்குள்ளார எம்டியாக இருக்கும். இப்போ திரும்ப இந்த நியூன்ற பட்டனை டச் பண்ணுங்கள், ஃபோல்டர் கொடுங்க. அந்த ஃபோல்டருக்கு நேம் வந்து நமக்கு வந்து ஒன் டூ டூ ஒரு குரூப்பு. ஸோ ஒன் டூ டூன்னு கொடுத்துட்டு க்ரியேட் கொடுத்துக்கிறோம். திரும்பவும் நியூவை டச் பண்ணுங்கள், திரும்பவும் ஃபோல்டர் கொடுத்துக்குங்க. அடுத்து த்ரீ டு ஃபைவ் ஒரு கேட்டகரி, அதனால் த்ரீ டு ஃபைவ்னு கொடுத்துட்டு க்ரியேட் கொடுத்துருங்க. சரிங்களா? இப்போது நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், கலை திருவிழான்னு ஒரு குரூப்பு ஃபோல்டரு, அதுக்குள்ளார ஒரு ரெண்டு ஃபோல்டர் வச்சுட்டோம். இப்போது இந்த ஒன் டூ டூ அதை டச் பண்ணுங்கள். ஒன் டு டூ கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா ஒன்லி இண்டிவிஜுவல் மட்டும்தான், நமக்கு டீம் கிடையாது. ஸோ அப்போ இண்டிவிஜுவலில் என்னென்ன போட்டிகள்லாம் இருக்குதோ அந்த ஒரு ஒரு போட்டிக்கும் ஒரு ஒரு தலைப்பு கொடுக்குறோம். ஸோ அந்த நியூவை டச் பண்ணிவிட்டு இந்த ஃபோல்டரை நம்ம டச் பண்ணுறோம். டச் பண்ண உடனே நமக்கு இங்கே விசிபிள் ஆகும். ஸோ நமக்கு இந்த ஃபோல்டருக்கு நேம் கொடுக்கணும். ஸோ இந்த ஃபோல்டருக்கு நம்ம வந்து என்னென்ன போட்டிகள் இருக்குதோ ஸோ அந்த போட்டி, இப்போ கதை கூறுதல் அப்படின்னா நம்ம இந்த இடத்துல கதை கூறுதல் அப்படின்னு டைப் பண்ணிக்கணும். டைப் பண்ணிவிட்டு க்ரியேட் கொடுத்துக்கிறோம். ஸோ இப்போ நமக்கு ஒன் டு டூ அந்த ஃபோல்டருக்குள்ளார கதை கூறுதல்னு ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணிட்டோம். ஸோ அதே மாதிரி திரும்ப ப்ளஸ் நியூவை கொடுங்க, ஃபோல்டரை டச் பண்ணுங்கள். அடுத்த போட்டி, உங்கள் ஸ்கூலில் எந்தெந்த போட்டியில் மாணவர்கள் கலந்துருக்காங்களோ அந்த போட்டியோடைய தலைப்புகளை ஒவ்வொன்றா ஒரு ஒரு ஃபோல்டராக வச்சுக்கிறோம். ஸோ அடுத்த போட்டி பார்த்தீங்கன்னா வண்ணம் தீட்டுதல். ஸோ அதனால் வண்ணம் தீட்டுதல் க்ரியேட் கொடுத்துட்றீங்க. ஸோ இது ஒரு ஃபோல்டர். அடுத்து திரும்பவும் என்ன பண்ணுறீங்க, ப்ளஸ் நியூ கொடுக்குறீங்க, ஃபோல்டர் கொடுக்குறீங்க. ஸோ அதுக்கு அடுத்து ஒப்புவித்தல் போட்டி. ஸோ அதனால் ஒப்புவித்தல். இந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்கு நம்ம ஃபோல்டர் நேம் கொடுத்துட்டோம்னா நமக்கு வந்து மாற்றி மாற்றி நம்ம லிங்கை காப்பி பண்ணாமல் ஒரே மாதிரி காப்பி பண்ண முடியும். காம்படிஷன் இருக்குதோ அத்தனை போட்டியோடைய தலைப்புகளை முதல்ல நம்ம ஃபோல்டரை க்ரியேட் பண்ணிக்கிறோம். இப்போ ஒப்புவித்தல்னால் இப்போ ஒப்புவித்தலை டச் பண்ணிவிட்டு உள்ளாரைய ஃபோல்டரை திரும்ப என்ன பண்ணுறோன்னா ஒப்புவித்தலில் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு. ஸோ அதனால் ப்ளஸ் நியூ கொடுக்குறீங்க, ஃபோல்டரை டச் பண்ணுறீங்க. இப்போ இந்த இடத்துல ஃபஸ்ட்டு வின்னர் அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். சரிங்களா? First winner create. அதே மாதிரி ப்ளஸ் நியூ கொடுக்குறீங்க, ஃபோல்டர் போகிறீங்க, செகண்ட் வின்னர் க்ரியேட் கொடுத்துக்கிறீங்க. அதே மாதிரி plus new folder third winner create. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்னா ஒப்புவித்தலுக்கு மூணு வின்னருக்கு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணிட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு வின்னர் யாரோ அதை வந்து அவங்களுடைய வீடியோஸை இதில் அப்லோட் பண்ணணும். அப்போ ஃபஸ்ட்டு வின்னரை ஓப்பன் பண்ணுங்கள். இங்கே எம்டியாக இருக்கும். இந்த ப்ளஸ் நியூவை கொடுத்துட்டு இந்த அப்லோடுன்றதை டச் பண்ணணும். ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி முடித்த பிறகு அப்லோடை நம்ம டச் பண்ணணும். ஸோ அப்லோடை டச் பண்ணிட்டு பார்த்தோம்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த த்ரீ லைனை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா பிக்சர், வீடியோஸ், ஆடியோ எல்லாமே இருக்கும். ஸோ வண்ணம் திட்டுதலுக்கு நம்ம பிக்சர்ஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். மற்றபடி மீதி எல்லாத்துக்கும் ஒப்பு ஒப்புவித்தல் எல்லாத்துக்குமே வீடியோஸ் தான் கொடுக்கணும். ஸோ வீடியோஸ்னால் நம்ம வீடியோஸை கொடுத்துக்கிறோம். வீடியோஸ் இதில் இருக்க எந்த வீடியோஸ், இப்போ நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டில் ரெக்கார்டில் இருக்க வீடியோஸ்னால் நான் இப்போ அதை எடுத்துக்கிறேன். ஸோ அதை எடுத்துக்கிட்டு எந்த வீடியோவோ அந்த வீடியோவை நம்ம எப்படி டச் பண்ணணும். ஸோ டச் பண்ண உடனே அப்லோடிங் வரும். ஸோ நமக்கு இங்கே ஒய்ஃபை கனெக்ஷன் இருந்தால் தான் வீடியோ அப்லோட் ஆகும், ஃபோட்டோஸாக இருந்தாலும் அப்லோட் ஆகும். ஒய்ஃபை கனெக்ஷன் இல்லாமல் மொபைல் டேட்டாவில் கனெக்ட் ஆகாது. ஸோ நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா ஸ்கூல்ஸுமே என்ன இருக்குன்னா ஒய்ஃபை கனெக்ஷன் இருக்குது. அதனால் நீங்கள் அந்த ஒய்ஃபையை கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எய்டட் ஸ்கூல்ஸ்னால் நீங்கள் இன்னொரு மொபைலேருந்து ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த வீடியோஸை வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஸோ நம்ம வீடியோஸ் எல்லாம் ஃபுல்லாக அப்லோட் ஆகுதான்னு பார்க்கணும். ஃபுல்லாக ரவுண்டாக அப்லோட் ஆகி முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும், இந்த வெளியில் ஃபோல்டர் ஒன்று கலைத்திருவிழான்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணோம் இல்லைங்களா, அது பக்கத்தில் த்ரீ டாட் இருக்கும். அந்த த்ரீ டாட்டை டச் பண்ணுங்கள். மேனேஜ் அக்சஸ்னு இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். இதை டச் பண்ணிங்கன்னா நமக்கு ஏன்னா நம்ம வந்து ஒன்லி வந்து நம்ம யாருக்கு ஷேர் பண்ணுறோமோ அவங்க மட்டும் பார்க்குற மாதிரின்னு கொடுத்துட்டிங்கன்னா அதை வந்து பிளாக் லெவல் காம்படிஷன்லேயும் டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஸ்டேட் லெவலில் என்ன பண்ண முடியாது, அவங்களால வியூ பண்ணி பார்க்க முடியாது. ஸோ அதனால் அவங்களுக்கு நீங்கள் பர்மிஷன் கொடுக்கணும். ஸோ எல்லோரும் பார்க்கலாம் அப்படின்னுட்டு. அதுக்காக தான் நம்ம கலை திருவிழான்னு ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணிவிட்டு அந்த ஃபோல்டருக்கு அந்த ஆப்ஷனை கொடுத்துட்றோம். நம்ம அந்த மாதிரி கொடுக்கும்பொழுது ஒரு ஒரு வீடியோஸ் பிக்சர்ஸ்க்கு என்ன பண்ண தேவையில்லை, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுக்க தேவையில்லை. அப்படி இல்லாமல் நம்ம தனித்தனியாக ஒன் பை ஒன்னாக வச்சுருக்கும் பொழுது அந்த ஒரு சிலதுக்கு நம்ம அந்த வியூ ஆப்ஷன் கொடுப்போம், ஒரு சிலதுக்கு வியூ ஆப்ஷன் கொடுக்காம விட்டுடுவோம். ஸோ அதனால் நீங்கள் வெளியில் இருக்க கலை திருவிழா ஃபோல்டருக்கு அந்த எனி ஒன் வித் லிங்க் அப்படின்றத கொடுக்கணும். இப்போ நம்ம அந்த மேனேஜ் அக்சஸை டச் பண்ண உடனே ரெஸ்ட்ரிக்டட் பார்த்தீங்கன்னா only people added can option with the லிங்க்னு இருக்குது. ஸோ அதனால் இதை சேஞ்ச் பண்ணணும். நம்ம கீழே இருக்க சேஞ்சை டச் பண்ணணும். டச் பண்ணதும் அந்த ஆரோ மார்க் வரும். அந்த ஆரோ மார்க்கை டச் பண்ணுங்கள். அதில் எனி ஒன் வித் the லிங்க்னு இருக்கு இல்லைங்களா, அதை கொடுக்கணும். அப்போ தான் எல்லாராலையும் பார்க்க முடியும். அதை கொடுத்துட்டு கீழே இங்கே வீவர் இருக்கா அப்படின்றதையும் பார்த்துக்கணும். ஸோ இதில் வீவர், கமெண்டர், எடிட்டர் எல்லாமே இருக்கும். நம்ம வீவர் ஆப்ஷன், இந்த ஆப்ஷன் மட்டும் மறக்காமல் கொடுத்துடணும். இதை நம்ம வெளியிலேயே க்ரியேட் பண்ணியிருக்க இந்த கலை திருவிழான்ற ஃபோல்டர் கொடுத்துட்டோம்னா உள்ளார இருக்கிற ஒவ்வொரு ஃபோல்டர்ஸ்க்கும் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆப்ஷன்ஸ் வந்து எனபிள் ஆகிக்கும். ஸோ இப்போ நம்ம கூட உள்ளார போயிட்டு கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா செக் பண்ணி பார்க்கலாம். இந்த பாருங்கள், ஒப்புவித்தலுக்கு போனாலும் இங்கே இருக்குது. நான் இங்கே கொடுக்கல, ஆனால் அங்கே இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம வெளியில் காமனாக ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி அந்த ஃபோல்டருக்கு நம்ம மேனேஜில் போயிட்டு எனி ஒன் அப்படின்றத ஆப்ஷன் கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லா இடத்துலையுமே வியூ ஆப்ஷன் எனபிள் ஆகிடும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோல்டர் க்ரியேட் பண்ணியிருக்கோம், வீடியோஸ் ஃபோட்டோஸை அப்லோட் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான் செஞ்சுருக்கோம். இப்போது இது எப்படி நம்ம லிங்காக காப்பி பண்ணுறதுனா ஒன்றும் கிடையாது. ஸோ இதில் போய்க்கிறீங்க, நம்ம ஃபஸ்ட்டு வின்னர் செகண்ட் வின்னர் இருக்கு இல்லைங்களா, ஒப்புவித்தல். இப்போ இந்த த்ரீ டாட்டை டச் பண்ணுங்கள். Share, manage access, add to share, copy link இருக்குது பாருங்கள். இந்த காப்பி லிங்க்கை டச் பண்ண அவ்வளோதான். அப்போ ஃபஸ்ட்டு வின்னருடைய வீடியோ நமக்கு லிங்காக காப்பி ஆகிடுச்சு. இதை எடுத்துகிட்டு போயிட்டு எமிஸில் நம்ம பேஸ்ட் பண்ணணும். ஸோ எமிஸில் இன்னும் எனபிள் ஆகலை, அந்த ஆப்ஷன் வரும்போது பேஸ்ட் பண்ணிக்கலாம். பட் நம்ம போட்டி வச்சு அதை லிங்க்காக க்ரியேட் பண்ணி மட்டும் ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி ட்ரைவில் வச்சுட்டா மட்டும் இப்போதைக்கு போதுமானது. Thank you.